Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க லாஸ் வெகாஸ்ல மிஷல் ஆல்வியாங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. மிஷல் பிறக்கும் போதே அவங்களுக்கு மூணு சகோதரர்கள் இருக்காங்க. அன்பார்ச்சுனேட்டா மிஷல் பிறந்த கொஞ்ச நாளைக்குள்ளே அவங்க அம்மா அப்பா அவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடறாங்க. ஸோ மிஷலோட அம்மா இந்த நாலு குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மிஷலை வளர்த்துட்டு வராங்க. ஸோ மிஷலும் ஒரு பொறுப்பான குழந்தையா இருக்காங்க. தன்னோட அம்மா சிங்கிள் பேரண்டா என்னெல்லாம் வாழ்க்கையில கோத்ரூ பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தன்னோட அம்மாக்கு முழு சப்போர்ட்டா இருக்காங்க. ஈவன் அவங்க அம்மா சொல்படி கேட்கிற ஒரு நல்ல குழந்தையா இருக்காங்க. இப்படியே நாட்கள் உருண்டோடி போது மிஷல் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஸ்கூலுக்கு போற இடத்துல மிஷலுக்கு ரெண்டு குட் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. லாரா அண்ட் கேரன்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. ஈவன் மிஷலுக்கு எட்டு வயசா இருக்கும் போதே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. இப்படியே அவங்க ஸ்கூல் படிப்பும் நாளுக்கு நாள் உருண்டோடி போது ஈவன் அவங்க ஹையர் எஜுகேஷனுக்கு வந்துடுறாங்க. அப்படி இவங்க ஹையர் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்க அந்த ரெண்டு கேர்ள்ஸோட நல்ல ஒரு நட்பு உறவுல இருந்தா கூட அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் மிஷல் மேல ஒரு சின்ன பொறாமை உணர்ச்சி இருக்கு. Because Michelle கொஞ்சம் பார்க்க நல்லா இருப்பாங்க, அவங்க ஹேரும் பார்க்க நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ச்சே எல்லா பசங்களும் இந்த மிஷலை தாண்டா பார்க்குறாங்க, நம்மளை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை யாருமே காதலிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஒரு பொறாமை உணர்ச்சியும் இந்த கேரன் அண்ட் லாராக்கு வர ஆரம்பிக்குது. பட் அப்படி பொறாமை உணர்ச்சி இருந்தா கூட அவங்க நட்பை அது எந்த ரீதியிலும் பாதிக்கல. அவங்க ஸ்கூல் படிப்பும் அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல மிஷல் ஸ்கூல் படிப்பு படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க படிக்கிற ஸ்கூல்ல ஒரு பயங்கரமான வதந்தி பரவ ஆரம்பிக்குது. எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்கூல்ல படிக்கிற நிறைய பெண்கள் காதலிக்கிறாங்க, அதுவும் மிஷலோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை நிறைய பேர் பசங்களை காதலிக்கிறதுனால மிஷல் என்ன பண்றாங்க, தான் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிற பெண்களோட காதலர்களோட உடல் ரீதியா தொடர்புல இருக்காங்க. ஸோ தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கே அவங்க ஒரு சீட்டிங் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி பரவ ஆரம்பிக்குது. இதை கேட்டு மிஷல் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because நான் யாரையும் ஏமாத்தல, யார் கூடயும் உடல் ரீதியான தொடர்புல இல்ல அப்படின்னு சொன்னா கூட இந்த வதந்தி ஸ்டாப் ஆகுற மாதிரி தெரியல. ஸ்கூல் ஃபுல்லா எல்லாருமே மிஷலை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் சோனியாங்கிற ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு காதலர் இருக்காங்க. அந்த சோனியா என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, இந்த வதந்தினால தன்னோட காதலரும் மிஷலும் உடல் ரீதியான தொடர்புல இருக்காங்கன்ட்டு ஒரு நாள் இந்த சோனியா மிஷல் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டதோட மட்டும் அல்லாம மிஷலை கடுமையா தாக்குனதுல அவங்க முகம் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் காயங்கள் ஏற்படுது. இதனால ரொம்ப கோவமான மிஷல் இதை பத்தி தன்னோட அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க அம்மா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இந்த கேஸ் கோர்ட்டுக்காக ட்ரையலுக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்படியே பல நாட்கள் உருண்டோடி போது இந்த வதந்தி மட்டும் ஸ்டாப் ஆகுற மாதிரி தெரியல. இந்த டயத்துல தான் ஸ்கூல்ல படிக்கிற ராண்டி அப்படிங்கிற ஒரு பையனை மிஷல் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் காதலிக்க ஆரம்பிச்ச ஒரு மாசத்திலே தெரிஞ்சு போச்சு இவனோட கேரக்டர் சரியில்லை, இவன் நம்மளுக்கு செட் ஆக மாட்டான்னு. ஒரு நாள் அவங்கிட்ட பேசி பிரேக்கப் ஆகிறாங்க. ஸோ இந்த ராண்டி என்ன பண்றான், மிஷல் கிட்ட இருந்து பிரேக்கப் ஆக விட்டு மிஷலோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் கேரன் அப்படிங்கிற அந்த பெண்ணை காதலிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ கேரன் அண்ட் ராண்டி ரெண்டு பேருமே டேட் பண்ணிட்டு இருக்காங்க.
பட் இந்த ரேண்டி பயங்கரமான ஒரு பிளே பாய் தில்லாலங்கடி. அவன் என்னதான் இப்ப கேரன் கூட டேட்டிங் பண்ணிட்டு இருந்தா கூட தன்னோட முன்னாள் காதலி மிஷலுக்கும் ஒரு சின்ன தூது விட்டு பார்க்கறான். ரெண்டு பேரையும் சைடா மெயின்டைன் பண்ணலான்னு பார்க்கும்போது மிஷல் ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க, சி நம்ம ரிலேஷன்ஷிப் முடிஞ்சு போச்சு, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, நீ இப்ப கேரன் கூட டேட் பண்ணிட்டு இருந்தனா அவளுக்கு உண்மையாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க எவ்வளவுதான் அட்வைஸ் சொன்னா கூட இந்த ரேண்டி கேட்கிற மாதிரி தெரியல. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவன் பேரலா ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஈவன் சில சமயம் இந்த ரேண்டி மிஷல் கூட பேசுறத அவங்க காதலி கேரன் பார்த்ததுனால கேரனுக்கு இப்போ கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. உண்மையிலேயே இவங்க பிரேக்கப் ஆயிட்டாங்களா, இல்ல இன்னும் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா, உடல் ரீதியான தொடர்புல இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இப்ப கேரனுக்கும் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சந்தேகம் கேரனோட அப்படியே தலைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. இரவு பகலா அவங்கள தூங்க விடாம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. ஒரு நாள் கேரன் முடிவு பண்ணிட்டாங்க, சரி இதை பத்தி நேரா மிஷல் கிட்டே கேட்டுருவோம், உண்மையிலே நீ ராண்டி கூட பிரேக்கப் ஆயிட்டியா, இல்ல உங்க ரெண்டு பேத்துக்கும் ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கான்னு கேட்கணுங்கிற காண்டே ஒரு நாள் இந்த மிஷலை ஒரு பார்க்குக்கு வர சொல்றாங்க. அப்ப இவங்களோட இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் லாராங்கிற பெண்மணியும் வர்றாங்க. மிஷல் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, சரி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு ஹேங் அவுட் பண்றதுக்காக வர சொல்றாங்கட்டு இவங்களும் பார்க்குக்கு போறாங்க. பட் பார்க்கில் வச்சு இந்த லாரா அண்ட் கேரன் ரெண்டு பேருமே மிஷலை பயங்கரமா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கையை பிடிச்சுக்கிட்டு, ஏய் நீ உண்மையை சொல்லு, என்னோட காதலர் ராண்டி கூட நீ இன்னுமே உடல் ரீதியான தொடர்புல இருக்கியா இல்லையா அப்படிங்கிற மிரட்டல் தோணியில கேரன் கேட்கிறாங்க. ஈவன் அதுக்கு லாராவும் சப்போர்ட் பண்றாங்க. பட் மிஷல் என்ன சொல்றாங்க, சி ஜஸ்ட் நான் உண்மையை சொல்றேன், நாங்க பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மிஷல் சொன்னா கூட கேரன் அதை காது கொடுத்து கேட்கிற மாதிரி தெரியல. அவங்களுக்கு கோபம் அடங்கவே இல்லை. சரி பக்கத்துல இப்படி சுத்தி பாக்குறாங்க, ஒரு பீர் பாட்டில் இருக்கு. அந்த பீர் பாட்டிலை எடுத்து உடைச்சிட்டு அந்த பீர் பாட்டிலை இப்படி மிஷலோட கழுத்துக்கு பக்கத்துல வச்சு சொல்றாங்க, சி உனக்கு நான் கடைசியா ஒரு வார்னிங் கொடுக்குறேன், இதுதான் நீ என்னோட காதலர் கூட கடைசி டைம் பேசுறதா இருக்கணும், பாக்குறதா இருக்கணும். அவனே வந்து பேசினா கூட அந்த பக்கம் நீ தலை வச்சு கூட படுக்க கூடாது. அப்படி நீ அவன் கூட பேசுறத பார்த்தேன், இந்த கண்ணாடி உடஞ்ச பாட்டில் இப்படி இருக்காது, இன்னும் கொஞ்சம் உள்ள இறக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மிரட்டிட்டு போனதில்ல மிஷல் பயங்கரமா அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் மிரட்டிட்டு போனதுக்கு அப்புறம் மிஷல் கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் மிஷலுக்கும் எந்த ஒரு கான்டாக்டும் இல்ல. ஈவன் கேரன் அண்ட் லாராவும் மிஷலை கான்டாக்ட் பண்ண விரும்பல, மிஷலும் திரும்ப அவங்க கிட்ட பேசுறதுக்கு விரும்பல. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போகும்போது திடீர்னு ஒரு நாள் லாரா கால் பண்றாங்க. அப்ப மிஷல் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சி நடந்தது நடந்து போச்சு, அன்னைக்கு பண்ண தப்பு தான், கேரன் உன்னை அந்த மாதிரி மிரட்டும் போது நான் உனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்கணும், நான் இல்ல, என்னை மன்னிச்சுக்கோ, இனிமேல் இது நடக்காம நான் பாத்துக்கிறேன், நம்ம திரும்ப எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ லாரா அண்ட் மிஷல் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. பட் கேரனுக்கு இன்னுமே இந்த மிஷல் மேல கோவம் இருந்துட்டே இருக்கு. திரும்ப ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் இந்த கேரன் திரும்ப மிஷலுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சரி ஓகே, அன்னைக்கு நான் பண்ண தப்பு தான், அப்படி பண்ணிருக்கவே கூடாது. சரி ஓகே, நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். இது வரைக்கும் நான் பண்ண தப்புக்கு மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கேரன் சொல்ல விட்டு இந்த மிஷலும் அவங்க மன்னிப்பை ஏத்துக்கிட்டாங்க. திரும்ப மூணு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இப்போ இவங்க மூணு பேரும் திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆக விட்டு ஒரு நாள் லாரா இந்த மிஷலுக்கு கால் பண்ணி சொல்றாங்க, சரி ஓகே, நம்ம இவ்வளவு நாள் சண்டை போட்டோம், இப்போ நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டோம், நம்ம எங்கேயாவது போய் ஹேங் அவுட் பண்ணலாம், ஜாலியா மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டோன் ஹர்ஸ்ட் நேஷனல் பார்க்குங்கிற ஒரு நேஷனல் பார்க்குக்கு வர சொல்றாங்க. இப்போ மிஷல் என்ன பண்றாங்க, தன்னோட அம்மா கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போட்டேன், இப்போ திரும்ப சமாதானம் ஆயிட்டேன், நாங்க ஜஸ்ட் ஒரு பார்க்ல போய் மீட் பண்ண போறோம்னு சொல்லும் போது அவங்க அம்மா சொல்றாங்க, சரி ஓகே நீ தாராளமா போயிட்டு வா, பட் ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு மிஷலை அனுப்பி வைக்கிறாங்க. லாரா மிஷலை அவங்க வீட்டுக்கு வந்து அவங்களோட கார்ல கூட்டிட்டு போறாங்க. ரெண்டு பேருமே அந்த நேஷனல் பார்க்குக்கு போறாங்க. லாரா டிரைவிங் சீட்ல உட்கார்ந்திருக்காங்க, அவங்களுக்கு பக்கத்துல மிஷல் உட்கார்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு கார் ஃபாஸ்டா வந்து இந்த லாராவோட காருக்கு பக்கத்துல நிக்குது. அந்த காரை கேரன் டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கேரனுக்கு பக்கத்துல பேசஞ்சர் சீட்ல ஈவாங்கிற இன்னொரு பெண் இருக்காங்க. அந்த பெண் யாருன்னா கேரனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ இப்போ கேரனோட கார் வந்து நிக்க விட்டு லாரா என்ன பண்றாங்க, தன்னோட கார் கதவோட கண்ணாடியை இறக்கி விடுறாங்க. அப்போ அந்த பக்கம் கேரனும் தன்னோட கார் கதவோட கண்ணாடியை இறக்கி விட்டவனா ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கத்தி கத்தி ஆர்கியூ பண்றாங்க. அந்த பார்க்ல இருக்க எல்லாரையும் இந்த கேரன் அண்ட் லாராவை தான் பாக்குறாங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு போடாத அளவுக்கு அவ்வளவு கத்தி சண்டை போடுறாங்க. பட் இந்த பக்கம் லாரா கூட உட்கார்ந்து இருக்க மிஷலுக்கு ஒன்னும் புரியல, அந்த பக்கம் கேரன் கூட உட்கார்ந்து இருக்க ஈவாங்கிற பெண்ணுக்கும் ஒன்னும் புரியல. இவங்க எதுக்குடா சண்டை போடுறாங்க, இப்பதான காரை வந்து நிப்பாட்டினாங்க, நிப்பாட்டினவனு இப்படி சண்டை போடுறாங்களேன்னு யாருக்குமே ஒன்னும் புரியல. இந்த பக்கம் மிஷல் சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க, அந்த பக்கம் ஈவா சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. பட் ரெண்டு பேரும் கேட்கிற மாதிரி தெரியல, அப்படி சண்டை போடுறாங்க. அப்ப திடீர்னு கேரன் என்ன பண்றாங்க, தன்னோட காரை ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படியே ஹைவேல ஃபாஸ்டா போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தவன லாராக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நீ ஏன் கூட சண்டை போட்டுட்டு இவ்வளவு காரை ஸ்பீடா எடுத்துட்டு போவியா, இரு ஒன்ன நான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன்னு இந்த லாராவும் அவங்க காரை எடுத்துட்டு ஒரு நூத்தம்பது கிலோமீட்டர்ல டிரைவ் பண்றாங்க. என்னமோ சினிமால காமிக்கிற எஃப் ஒன் ரேஸ் மாதிரி ரெண்டு பேரும் போறதை பார்த்து லாரா பக்கத்துல உட்கார்ந்து இருக்க இந்த மிஷல் பயங்கரமா பயந்துட்டாங்க. ஜஸ்ட் லாராவை கெஞ்சி கேட்கிறாங்க, அவ போனா போறா, நீ இவ்வளவு ஃபாஸ்டா ஓட்டுற, ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ரெண்டு பேரும் காலி அப்படிங்கிற மாதிரி இந்த மிஷல் லாரா கிட்ட கெஞ்சுறாங்க. அந்த பக்கம் ஈவா கேரன் கிட்ட கெஞ்சுறாங்க. பட் ரெண்டு பேரும் காரை நிப்பாட்டுற மாதிரி தெரியல. ஜஸ்ட் ஊருக்கு ஒதுக்க போறோமா இங்க இருந்து ஒரு ஐம்பது மைல் தொலைவில் ஒரு அடர்ந்த காட்டு பகுதி இருக்கு. அந்த காட்டு பகுதிக்கு பக்கத்துல போய் ரெண்டு பேருமே காரை நிப்பாட்டுறாங்க. சரி, ரெண்டு பேருமே காரை நிப்பாட்டிட்டாங்க. இப்ப இறங்கி ஒரு பெரிய சண்டை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி மிஷல் பதட்டத்தோட உட்கார்ந்து இருக்கும் போது லாரா அண்ட் கேரன் ரெண்டு பேருமே இறங்கி வந்தவங்க அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை பார்த்தவன மிஷலுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இவ்வளவு நேரம் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, பயங்கரமா கார் ரேஸ்லாம் வச்சு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இப்ப திடீர்னு வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு மிஷலை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னமோ நாங்க சண்டை போட்டோம்னு நினைச்சியா, ஒன்னை இந்த அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு இது நாங்க போட்ட மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்ல விட்டு மிஷலுக்கு பயங்கர ஷாக் ஆச்சு.
சரி ஓகே, இந்த ரெண்டு பெண்களும் நம்மளை ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு புரிஞ்சுட்டு காரை விட்டு இறங்கி ஓடி போகலாம் பார்த்தா இந்த ரெண்டு பேரும் அந்த காரை அப்படி ஷட் டவுன் பண்றாங்க. எங்கடி ஓடுற, நீ என்ன ஓடிடுவியா, இங்க நீ கத்தி கூப்பிட்டா கூட கேட்கறதுக்கு உதவி பண்றதுக்கு யாருமே கிடையாது, அப்படி ஒரு டெசர்டட் ஏரியாவுக்கு உன்னை கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் கதவை திறந்துட்டு இந்த மெயின் ரோட்ல இருந்து அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள போறதுக்கு ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கு. அந்த பாதைக்குள்ள லாரா அண்ட் கேரன் ரெண்டு பேருமே மிஷலை கூட்டிட்டு போறாங்க. பட் உள்ள கூட்டு போறதுக்கு முன்னாடியே அவங்களோட ரெண்டு கைகளையும் பின்னாடி கட்டிடுறாங்க. இதை கார்ல உட்காந்து பார்த்துட்டு இருந்த கேரனோட ஃப்ரெண்டு ஈவாக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னடா நம்மளை உட்கார வச்சுக்கிட்டாங்க, ஏதோ ஒரு பொண்ணோட சண்டை போட்டாங்க, இப்போ என்னடா கையை கட்டி கூட்டிட்டு போறாங்கன்னு ஒண்ணுக்குமே தெரியல. பட் இருந்தாலும் தனியா அங்க இருக்க பயமா இருக்கிறதுனால இந்த ஈவாங்கிற பெண்மணியும் அவங்க பின்னாடியே போகுது. இப்ப கேரன் அண்ட் லாரா ரெண்டு பேருமே மிஷ் இந்த மிஷலை ஒரு பணைய கைதி மாதிரி அந்த அடர்ந்த காட்டு பகுதிகளை கூட்டிட்டு போறாங்க. அங்க யார என்ன பண்ணாலும் கேட்கறதுக்கு யாரும் இல்ல. தொண்டை வலிக்க கத்தி உதவி கேட்டா கூட அங்க உதவி செய்யறதுக்கு யாருமே இல்ல. பட் இப்பவே புரிஞ்சு போச்சு மிஷலுக்கு, இங்க தனக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு. இப்போ உள்ள போன உடனே என்ன பண்றாங்கன்னா கேரன் மிஷலை பிடிச்சிட்டு மூஞ்சில ஒரே ஒரு குத்து விடுறாங்க. அப்படியே மிஷல் நிலை குலைஞ்சு விழுறாங்க. உடனே அந்த பக்கம் லாரா வந்து இன்னொரு குத்து விடுறாங்க. ஏண்டி நீ நினைச்சா நாங்க காதலிக்கிற எல்லா பசங்களோட உடல் ரீதியா தொடர்புல இருப்ப, நீ என்னமோ பெரிய இவளா அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட கொஞ்சம் ஒரு பேடான வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிக்க விட்டு மிஷல் சொல்றாங்க, கெஞ்சி கேட்குறாங்க, சி நான் நீங்க சொல்ற மாதிரி யார் கூடயும் எந்த தவறும் பண்ணல, பண்ணவும் மாட்டேன், என்னை நம்புங்க, இதை நான் நூறு தடவை சொல்லிட்டேன்னு மிஷல் கத் கத்தி கதறி கெஞ்சி உதவி கேட்குறாங்க. பட் அவங்க ரெண்டு பேருமே கேட்குற மாதிரி தெரியல. அதெல்லாம் கிடையாது, நீ என் காதலன் கூட உடல் ரீதியா தொடர்புல இருந்தியா இல்லையான்னு கேரன் திரும்ப திரும்ப இந்த மிஷல் மூஞ்சிலே குத்துறாங்க. அப்போ லாரா என்ன பண்றாங்க, தன்னோட பாக்கெட்ல வச்சு இந்த ஒரு கத்தியை எடுக்கிறாங்க. இப்படி மிஷலோட அழகான ஹேரை பிடிச்சு அந்த கத்தியை வச்சு கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டி இந்த முடியை வச்சுட்டு தானே நீ நிறைய பசங்களை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க, இனிமேல் நீ என்ன பண்றேன்னு பார்ப்போம், இந்த முடியை கட் பண்ணா உனக்கு எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும், அதனால தான் கட் பண்றேன்னு சொல்லிட்டு லாரா இந்த மிஷலோட முடியை கட் பண்றாங்க. பட் அதே டயத்துல கேரனும் இந்த மாதிரி முடியை கட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அவங்க கையில கத்தி இல்ல, கத்தி இல்லாட்ட என்ன அப்படியே கையை வச்சு இழுக்கிறேன்ட்டு இந்த மிஷலோட முடியை அப்படி பிடிச்சு இழுக்கிறாங்க. மிஷல் அப்படியே வலியில துடிக்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மிஷலை மாறி மாறி கொடுமைப்படுத்துறாங்க. அந்த பக்கம் நின்று ஈவா பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்றதுனே தெரியல. ஒரு ஸ்டேஜ்ல இந்த மிஷல் ஆல்மோஸ்ட் மயக்கமாகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இப்ப மிஷல் ஆல்மோஸ்ட் மயக்கமாகிற ஸ்டேஜுக்கு வரும்போது இந்த கேரன் லாரா என்ன பண்றாங்கன்னா, எந்த இடத்துல வச்சு மிஷல் இவங்க தாக்குனாங்களோ அந்த அடர்ந்த காட்டு பகுதியில் இவங்க இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி டிஸ்டன்ஸ்ல ஒரு ரிவர் போயிட்டு இருக்கு. அந்த ரிவருக்கு இவங்க மிஷலை கூட்டிட்டு போறாங்க. மிஷல் என்ன சொல்றாங்க, இந்த ரிவருக்கு என்னால வர முடியாது, எனக்கு ஆல்மோஸ்ட் மயக்கமா இருக்குன்னு சொல்ல விட்டு நீ என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு மிஷலோட முடியை பிடிச்சு தர தரன்னு ரெண்டு பேருமே அந்த ரிவர் கிட்ட இழுத்துட்டு போறாங்க.
மிஷலை இவங்க அந்த ரிவர் கிட்ட எடுத்துட்டு போகும்போது ஈவாக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க மிஷலை கொலை செய்ய போறாங்கன்னு. இந்த இடத்துல நம்ம இனிமேல் இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு இவங்க கார் எங்க பார்க் பண்ணிருக்காங்களோ அந்த இடத்துக்கு ஈவா போறாங்க. இப்போ கேரன் அண்ட் லாரா ரெண்டு பேருமே மிஷலோட தலைமுடியை பிடிச்சு அந்த ரிவர்ல போற தண்ணியில அப்படியே மூஞ்ச ஃபுல்லா அவங்க முகத்தை மூழ்கடிக்கிறாங்க. இதுல மூச்சு விட முடியாம இந்த மிஷல் பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. பட் அதே டயத்துல ஈவா பதட்டத்தோட தன்னோட கார் கிட்ட போகும்போது திடீர்னு ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்குது. அதை கேட்டு ஈவாக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன பண்றதுனே தெரியல. கார் சாவியும் இல்லை. அதனால காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த கேரன் அண்ட் லாரா ரெண்டு பேருமே கார் கிட்ட வர்றாங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி வா வா இவா போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறாங்க. பட் இவங்க திரும்ப வரும்போது அவங்க கூட மிஷல் வரல. பட் ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஈவா திரும்பி வரும்போது இந்த ரெண்டு பெண்களும் மிஷலை நீருக்குள்ள மூழ்கடிக்கும் போது மூச்சு விட முடியல அவங்களால. பட் தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி அவங்க கைகளை தட்டி விட்டு தண்ணீருக்குள்ள இருந்து வெளியில வரும்போது அப்படி தேம்பி மூச்சு விட்டுருக்காங்க. அந்த சத்தம் தான் ஈவா கேட்டிருக்கு. பட் கேரன் அண்ட் லாரா ரெண்டு பேருமே இதோட மிஷலை விடுற மாதிரி தெரியல. தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி மிஷலை திரும்பவும் நீருக்குள்ள மூழ்கடிச்சதுனால மிஷல் ரொம்ப பரிதாபமா இறந்து போயிடறாங்க. சரி, இதோட அவங்க உடலை விட்டுட்டு வந்தாங்க பார்த்தா தலைமுடியை பிடிச்சு மிஷலோட உடலை தர தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த அடர்ந்த காட்டு பகுதியில ஒரு மரத்துல இருந்து உடஞ்ச கிளைகள் இருக்கு. அந்த ஒரு மிகப்பெரிய மரக்கட்டையை எடுத்து மிஷலோட முகத்திலேயே போட்டு கம்ப்ளீட்டா சிதைச்சிடறாங்க. இதோட விடாம இந்த ரெண்டு ஸ்கூல் படிக்கிற பெண்களும் அந்த கிரைம் சீனை பயங்கரமா செட் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது மிஷல் ஒரு முகம் தெரியாத ரெண்டு ஆண்களோட வந்த மாதிரி போலீஸ் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மிஷலோட உடலை சுத்தி நிறைய ஆண்கள் இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத போலீஸை நம்ப வைக்கிறதுக்காக நிறைய தடயங்களை அந்த இடத்துல விதைச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்க வீட்டுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பட் மிஷலோட அம்மா மட்டும் தன்னோட பொண்ணு இன்னும் வரலையேன்ட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாங்க. ஏழு மணி ஆச்சு, எட்டு மணி ஆச்சு, ஒன்பது மணி ஆச்சு, பத்து மணி ஆச்சு, தன்னோட பொண்ணு வரலன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்ட்டையும் கேரன் அண்ட் லாரா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகம் தெரியாத ரெண்டு நபர் கூட இவங்க கிளம்பி போனாங்க மிஷல், அதுக்கப்புறம் எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. இதனால தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டான்னு மிஷலோட அம்மா போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. இப்ப போலீஸ் அவங்க விசாரணைய கடைசியா இந்த மிஷல் யாரு கூட வெளியில போனாங்களோ அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சோ இந்த லாரா அண்ட் கேரன் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு மணி நேரம் அந்த பார்க்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்போ திடீர்னு ப்ளூ கலர் கார்ல ரெண்டு பேர் வந்தாங்க. மிஷல் திடீர்னு அவங்களோட கிளம்பி போயிட்டாங்க. நாங்க சொன்னோம், முகம் தெரியாத ஒரு நபர் கூட போறியே, யாரு என்னன்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல இவங்க என்னோட பாலிய சிநேகிதர்கள், நாங்க சும்மா ஹேங் அவுட் பண்றதுக்காக போறோம்னு சொல்லிட்டு போனாங்க. பட் அதுக்கப்புறம் இவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சொல்றாங்க. போலீஸும் மிஷலை வலை வீசி தேடிட்டு இருக்க இந்த நேரத்துல அந்த அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள ஹைக்கிங் போன ரெண்டு பேர் மிஷலோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க.
இப்போ போலீஸ் அந்த சடலத்தை இருக்கிற அந்த கிரைம் சீனை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த சடலத்தை சுத்தி ரெண்டு மூணு ஆண்கள் இந்த இடத்துல ஹேங் அவுட் பண்ணதுக்குரிய நிறைய தடயங்கள் கிடைக்குது. அதே டயத்துல லாரா அண்ட் கேரன் என்ன சொன்னாங்க, மிஷேல் ஒரு ரெண்டு ஆண்களோட கிளம்பி போனாங்க அப்படிங்கிற தகவலையும் சொன்னதுனால இது எல்லாமே பக்காவா சிங்க் ஆகுறதுனால சரி ஓகே, மிஷேல் ஒரு முகம் தெரியாத ரெண்டு நபரோட போயிருக்காங்க, அவங்க தான் மிஷேலை கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு இந்த உலகத்திலேயே இல்லாத அந்த ரெண்டு முகம் தெரியாத நபர்களை போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் தேடுறாங்க தேடுறாங்க தேடிட்டே இருக்காங்க. இருந்தா தானே தேடுறதுக்கு. அந்த ரெண்டு பேர்த்தையும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. பட் இந்த டயத்துல நங்கு தான் மேல போலீஸுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த லாரா அண்ட் கேரன் என்ன பண்றாங்க, நாள் ஃபுல்லா தூங்காம அழுது புலம்புறாங்க, எங்களோட ஃப்ரெண்டு மிஸ் ஆயிட்டா மிஸ் ஆயிட்டான்னு. அது மட்டுமல்ல, மிஷலோட அம்மா கூட போயிட்டு மிஷலோட வீட்லயே ஒரு வாரம் தங்கி அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு மிஷலோட பெட்ரூம்லயே அவங்க பெட்லயே படுத்து தூங்கிட்டு அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு வாரம் அங்கேயே இருந்து அழுது புலம்புறதுனால வெளி உலகத்துக்கு இந்த ரெண்டு பேர் மேலையும் சந்தேகம் வரல. அதே டயத்துல இந்த ரெண்டு பேரும் ஈவாங்கிற அந்த பெண்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சி இங்க நடந்த எதையாவது நீ வெளியில சொன்ன அப்படின்னா மிஷலுக்கு என்ன நடந்துச்சோ நாளைக்கு அதுவும் உனக்கு நடக்கும், ரொம்ப கவனமா இரு, வாயை திறக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஈவாவையும் மிரட்டி வச்சிருக்காங்க. இப்படியே நாட்கள் உருண்டோடி போது இல்லாத ரெண்டு பேரை போலீஸ் தேடுறாங்க, கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, மாதங்கள் வருடமாகுது. மிஷலை கொலை பண்ண கொலைகாரனை போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இல்லாத அந்த ரெண்டு பேரை போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த மிஷலோட கேஸ் ஆல்மோஸ்ட் கோல்டு கேஸ் ஆயிருது. மிஷல் கொலை செய்யப்பட்டு மூணு வருஷம் ஆச்சு, அவங்க கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியாதனால இந்த கேஸ் அப்படியே கோல்டு கேஸா இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல மிஷல் கொலை செய்யப்பட்டு மூணு வருஷம் கழிச்சு திடீர்னு ஈவாங்கிற அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா, என்ன நினைச்சாங்க தெரியல, நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட மிஷலை யாரு கொலை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே போலீஸ் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்ப போலீஸ் கேக்குறாங்க, சரிம்மா மூணு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஏன் இதை பத்தி வந்து எங்கிட்ட தகவல் சொல்லல அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ரெண்டு பெண்களும் என்னை ரொம்பவே மிரட்டி வச்சிருந்தாங்க. என்ன மட்டுமல்ல, இதை பத்தி வெளியில சொன்னா என்னோட குடும்பத்தையே கொலை பண்ணுவேன்னு மிரட்டினதுனால பயந்துட்டு சொல்லாம இருந்தேன். பட் இப்போவும் நான் கொஞ்சம் காலேஜ்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. இந்த பெண்களோட அந்த கொலையை பத்தி இப்போ சொன்னா சரியா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் வந்து சொல்றேன்னு சொல்ல விட்டு உடனே போலீஸ் ஒரு நொடி கூட தாமதிக்காம மிஷலை கொலை பண்ண குற்றத்துக்காக கேரன் அண்ட் லாரா அப்படிங்கிற இந்த ரெண்டு பெண்களையும் அரெஸ்ட் பண்ணி இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகுது. ஈவன் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட கேரன் அப்படிங்கிற அந்த பொண்ணு பயங்கர திமிரா இருக்காங்க. ஒரு கொலை பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட இல்ல. மிஷல் நான் கொலை பண்ணேன், அவ அதுக்கு தகுதியானவ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அவ நிறைய பெண்களோட காதலர்களோட தொடர்புல இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்தோடய அவங்க மிஷலை பார்க்க ஆரம்பிச்சு மிஷல் மேல இன்னுமே அவங்களுக்கு கோபம் குறையல. பட் அதே டயத்துல லாரா கொஞ்சம் ஒரு வருத்தப்படுறாங்க, ஆகா அவசரப்பட்டு பண்ணிட்டோமோ, இப்படி பண்ணியிருக்க அவசியம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி கூட திங்க் பண்றாங்க. ஃபைனலா மிஷலை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த ரெண்டு பெண்களும் குற்றவாளிங்கிற மாதிரி அமெரிக்கா நீதிமன்றத்துல உறுதி செய்யப்பட்டு ரெண்டு பேத்துக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்படியே பல வருடங்கள் இந்த ரெண்டு பேருமே ஜெயில இருந்துட்டு இருக்க இந்த நேரத்துல அவங்க ஜெயில் தண்டனையை ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலா ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் கேரனுக்கு பரோல் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் லாராக்கு பரோல் கிடைக்குது. பட் பரோல் கிடைச்சி வெளியில வந்தவன லாராவோட கேரக்டர் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. பல வருடங்கள் ஜெயில இருந்துட்டு வந்திருக்காங்க. தான் பண்ண தப்ப முழுமையா உணர்ந்துட்டு ஈவன் அவங்க மிஷலோட குடும்ப உறவுகள் கிட்ட மன்னிப்பு கூட கேட்டு இந்த ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்க திருமணம் பண்ணிட்டு இந்த உலகத்துக்கு யாருக்குமே தெரியாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் இதுக்கு எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட் கேரன் அப்படிங்கிற அந்த பெண் ஈவன் இருபத்தஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தது கூட அவங்களுக்கு இன்னுமே மிஷல் மேல கோபம் இருக்கு. அவ தப்பு பண்ணா கடைசி வரைக்கும் தான் பண்ண தப்புக்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. அதனால மிஷல் இதுக்கு தகுதியானவதான், அவளை கொலை பண்ணதுக்கு நான் துளி கூட வருத்தப்படலைங்கிற மாதிரி திமிரா தான் பேசிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த கேரனோட கேரக்டர் ரொம்ப மோசமான கேரக்டரா தான் இருக்கு. சரி, கொலை பண்ணாங்க, ஜெயிலுக்கு போனாங்க, வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் இவங்களுக்கு பணத்தாசை வர ஆரம்பிக்குது. சரி, நம்ம ஒரு கொலையை பண்ணிட்டோம், இதுல இருந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு மிஷலை எப்படி கொலை பண்ணாங்க, இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் பத்தி ஒரு புக் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த புக்கில் மிஷலை பத்தி நிறைய தவறா எழுதியிருக்காங்க. பட் பொதுமக்கள் எல்லாத்துக்குமே மிஷலை பத்தி நல்லா தெரிஞ்சதுனால இந்த கேரன்கிற பெண்மணி பொய் சொல்றா அப்படின்ட்டு அந்த புக்கை யாருமே வாங்கி படிக்கிறதுக்கு ரெடியா இல்லை அப்படிங்கிறதுனால அந்த புக்கு சரியா போல. அந்த புக்கு மூலமா இவங்களால சரியா பணம் சம்பாதிக்க முடியல. சரி, புக்கு இல்லையா, இனிமேல் நம்ம கதையை வச்சு ஒரு சினிமா படமா எடுக்கலான்ட்டு நிறைய ப்ரொடியூசரை வர சொல்றாங்க, டைரக்டரை வர சொல்றாங்க. இவங்க சினிமா இவங்க கதையை பத்தி சினிமாவை எடுக்கிறதுக்கு ரெண்டு மூணு டைரக்டர் ரெடியா இருக்கும்போது இதை பத்தி கேள்விப்பட்ட மிஷலோட அம்மா கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. இந்த மாதிரி புக் எழுதுறா, படம் எடுக்கிறா, என்னோட பொண்ணை பத்தி தப்பா சொல்றா, எங்களோட அனுமதி இல்லாம இதை சினிமாவை எடுக்கக்கூடாதுன்னு அவங்க ஒரு வழக்கு பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனலா அதை தடை பண்ணி இந்த கேரனுக்கு ஒரு சின்ன ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்குறாங்க. இனிமேல் மிஷலோட குடும்பத்தோட பெர்மிஷன் இல்லாம எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. But later point of time இதை பத்தி ஒரு வெப் சீரிஸா கூட எடுத்திருக்காங்க. பட் இந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி யூஎஸ்ல இந்த மிஷலோட பேர்ல மிஸ்ஸி லா அப்படின்னு புதுசா ஒரு சட்டம் ஏற்றாங்க. அந்த சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப யாராவது ஒருத்தன் கொலை பண்றான்னு வச்சுங்களேன், ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தண்டனை அனுபவிச்சுட்டு என்னமோ பெரிய தியாக செம்மல் மாதிரி ஜெயில இருந்து வெளியில வந்துட்டு ஜெயில இருந்த கதையை பத்தி எழுத வேண்டியது, கொலை பண்ண கதையை பத்தி எழுத வேண்டியது, அதை பத்தி சினிமாவை எடுக்க வேண்டியது, ஈவன் இவங்க கொலை செஞ்ச அந்த விக்டிமை பத்தி தப்பு தப்பா எழுத வேண்டியது, இப்படி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த லால என்ன சொல்றாங்கன்னா, கொலை செஞ்ச கொலைகாரங்க அந்த இன்சிடென்ட்டை பத்தி ஒரு புக்கா எழுதும் போதோ இல்ல ஒரு படமா எடுக்கும் போதோ ஃபர்ஸ்ட் அந்த விக்டிமோட ஃபேமிலி கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும். அவங்க சரின்னு சொன்னா மட்டும்தான் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு புதுசா இந்த மிஸ்ஸிங்கிற பேர்லயே ஒரு சட்டம் ஏற்றாங்க. இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது என் மனசுல என்ன தோணுதுன்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்களால எப்படி இவ்வளவு பெரிய ஒரு இன்சிடென்ட்டை பண்ண முடியுது?
அதுவும் அந்த லாரா கேரன் சேர்ந்துட்டு இந்த மிஷலோட தலைமுடியை வெட்டுறதுல இருந்து தெரியுது, இந்த மிஷல் மேல அந்த ரெண்டு பெண்களுக்கும் ஒரு பயங்கரமான பொறாமை உணர்ச்சி இருந்திருக்கு. பட் ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க கிரைம் சீன் அவ்வளவோ செட் பண்ணிட்டு இந்த கொலையிலிருந்து மூணு வருஷம் தப்பிச்சு வந்திருக்காங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஈவா மட்டும் போலீஸ்ல போய் சொல்லலைன்னா கண்டிப்பா இந்த ரெண்டு பேரும் போலீஸ்ல மாட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போலீஸ் கடைசி வரைக்கும் இல்லாத அந்த ரெண்டு நபர்கள் தான் தேடிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களா இப்படி பண்றாங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மிஷல் பண்ண ஒரு தப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தவறான பெண்களோட சவகாசம் வச்சுக்கிட்டதான். ஒரு ஸ்டேஜ்ல கேரன் அவங்கள பீர் பாட்டில் உடச்சி மிரட்டும் போதே இவங்களோட கேரக்டர் தெரிஞ்சிருக்கணும். அந்த பெண் அதுக்கப்புறம் என்னதான் வந்து மன்னிப்பு கேட்டு நாடகமானா கூட அதுக்கப்புறம் இவங்க கூட மிஷல் சேர்ந்திருக்க கூடாது. அதுதான் மிஷல் பண்ண பெரிய தப்பு. இன்கேஸ் இந்த வீடியோவை ஒரு பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா டீனேஜ் பசங்கிட்ட போட்டு காமிங்க. இல்லை ஒரு டீனேஜ் பசங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைஃப்ல ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்க. Because இந்த டீனேஜ் பருவங்கிறது எப்படின்னா கத்தியில நடக்கிற மாதிரி தனக்கும் சுயமா எந்த முடிவும் சரியா எடுக்க தெரியாது, அதுக்குரிய அனுபவம் கிடையாது. பெத்தவங்க சொன்னாலும் தன்னோட சந்தோஷத்துக்கு இடையூறா இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கோபம் பெற்றோர்கள் மேல இருந்துட்டே தான் இருக்கும். அது உங்களை சொல்லி தப்பு இல்லை, உங்க வயசு அப்படி. அப்ப என்ன பண்ணணும்? பெற்றோர்களை நம்பணும், அவங்க சொல்றதை நம்பி கேட்கணும். ஸோ நீங்க ஸ்கூல் படிக்கிற இடத்துலயோ காலேஜ் படிக்கிற இடத்துலயோ ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான், அது ஆரோக்கியமான விஷயம்தான். பட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது உங்களுக்கு தெரியும், அந்த வயசுக்கு மீறி ஏதாவது ஒரு தவறான விஷயம் உங்க ஃப்ரெண்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா உண்மையிலே உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா அட்வைஸ் பண்ணி திருத்த பாருங்க. இல்ல நான் அப்படிதான் பண்ணுவேனா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்து ஒதுங்கி வந்துருங்க. Because இந்த மாதிரி தவறான ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் அவங்க இருக்க பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கும் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ டீனேஜ் பசங்க ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக சூஸ் பண்ணுங்க. அப்பா அம்மா சொல்றதை கேளுங்க, அவங்க எப்பவுமே உங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. இந்த மிஷலோட கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Children is bye.